Hi friends, Greenland Mettur சேனலுக்கு தங்கள் அனைவரையும் அன்புடன் அழைக்கின்றேன். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடியது பச்சைப்பயிறு அல்வா தாங்க. இன்று என்னுடைய மகளுக்கு பிறந்த நாள். பிப்ரவரி 5ஆம் தேதி தான் பிறந்தா. திருமணமாகி 2 குழந்தைகள் இருக்கின்றன. அதற்காக நான் ஒரு ஸ்வீட் வீட்டில் செய்யலாமே அப்படி சொல்லிட்டு செஞ்சேன். 50 கிராம் பச்சைப்பயிரை மொதல் நாள் ராத்திரியே ஊற வச்சிட்டேன். பாருங்கள், கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்களா 6 மணி நேரத்துக்கு மேலே நல்லா ஊறிடுச்சு. இதை நல்லா களைஞ்சிட்டு மிக்சியில் அரைச்சிக்கிட்டேன். இது ஒரு கப்பு அந்த விழுது வந்தது. அதுக்கு 3/4 கப்பு சர்க்கரை எடுத்துக்கிட்டேன். ஒரு குக்கரில் தான் ஃபஸ்ட்டு வச்சேன். அடிக்கனமான ஒரு குக்கரில் இந்த மிக்சியில் அரைச்ச அந்த பச்சைப்பயிறு விழுதை போட்டு ஒரு 2 ஸ்பூன் நெய் விட்டு கிளறிட்டு 3/4 கப்பு சர்க்கரையும் போட்டு அதிலே போட்டு கிளறிட்டேன். அல்வா செய்கிறது ஆனால் ஆக்சுவலாக பார்த்தா இந்த மெத்தடு இல்லை. எனக்கு வேலை ஈஸியாக முடியட்டும் அப்படிங்கிறனால நான் இப்படி செஞ்சேன். பாகு வச்சு, கம்பி பாகு வச்சு தான் அதுக்கப்புறம் நெய் நிறைய விட்டு அரைச்சி வச்ச விழுதை கொஞ்சம் கொஞ்சமாக கொட்டி நம்ம கிளறுவோம். ஆனால் இது வந்து பாகு வைக்கல, சர்க்கரை டைரெக்டாக போட்டுட்டேன். நெய் மட்டும் அப்பப்போ ஒரு ஒரு ஸ்பூனு விட்டுட்டேன். பச்சை பயிறு அப்படிங்கிறனால சீக்கிரம் கெட்டியாயிடுச்சு. அப்புறம் மறுபடியும் ஒரு சின்ன வாணலியில் மறுபடியும் நெய் விட்டு முந்திரியெல்லாம் போட்டு வறுத்துட்டு அந்த ஏற்கனவே நம்ம கிளறிட்டு இருந்தோம் இல்லையா, அந்த விழுதை எடுத்து இதில் கொட்டிட்டேன். கொஞ்சமாக தான் செஞ்சேன், ஏன்னா ஸ்வீட் அதிகமாக யாரும் சாப்பிட மாட்டாங்க. பாருங்கள், எம்மியாக வந்தது, டேஸ்ட்டு சூப்பராக இருந்தது. பச்சைப்பயிறு அல்வா ரெடியாக இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Greenland Mettur channel இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள்.